அதனால் செவ்வாய் ராகு இருக்கக்கூடிய வீடுகளில் பாருங்கள், காம்பவுண்டு பிரச்சனை, இட பிரச்சனை, பாத்ரூமில் தண்ணி போகிற பிரச்சனை, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம், கேட்டு சரியாக நிற்கிறது இல்லை, என்ட்ரன்ஸில் கோளாறு இருக்கிறது, என்ற வழித்தடத்தில் பிரச்சனை, இது எல்லாமே கொடுத்துரும். அப்போ செவ்வாய் ராகு இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இந்த மாதிரியான குறைகள் எல்லாம் இயற்கையிலே இருக்கும். பெரும்பாலும் வடக்கு, வடகிழக்கு, இப்போ தெற்கு, தென்கிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு இந்த பகுதிகளில் இந்த செவ்வாய் ராகு இருந்தால் பிரச்சனை வரும். அதனால் அது நிறைய குடும்பங்கள் உள்ளவங்களுக்கு கேன்சர்ஸை கொடுத்துருது. அதனால் அந்த வாஸ்து சாஸ்திர பிரகாரம் வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். இதுதான் அடிப்படை உண்மை. இப்போ ஒரு வீடு வாஸ்துபடி இருக்கணும் அப்படின்னா வடகிழக்கு நல்லா சுத்தமாக இருக்கணும். வடகிழக்கு திசை என்பது குருவினுடைய இருப்பிடம். அந்த குரு தான் செல்வத்துக்கும் குழந்தைகளுக்கும் பேர் புகழுக்கும் முன்னேற்றத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அதிபதி. அப்போ வடகிழக்கு நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் பேர் புகழோட நல்ல கல்வியெல்லாம் கற்று நல்ல வேலை வாய்ப்பு, உயர்ந்த குடும்ப வாழ்க்கையெல்லாம் அமையும். அப்போ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வராது, அடமான சொத்து அடமானம் போகாது, பெருங்கடன்கள் வராமல் இருத்தல், பெரும் நோய்கள் வராமல் இருத்தல், குழந்தைகள் தொழிலையும் பிஸ்னஸ்லையும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதி நல்லா இருந்தாலே போதும். சரி, வடகிழக்கு நல்லா இல்லை, நார்த் ஈஸ்ட் கார்னர் வீட்டில் வாஸ்துப்படி நல்லா இல்லை அப்படின்னா என்னென்ன வரும்? குழந்தைகள் படிப்பில் தடங்கல்கள், குழந்தைகளுக்கு விபத்துக்கள் ஏற்படுதல், மூளை சம்பந்தப்பட்ட நோய், டென்ஷன், அடிக்கடி உடல்நல குறைபாடு, சொத்து பத்திரங்கள் எல்லாம் டாக்குமெண்ட்லாம் கடனுக்கு போகுதல், வட்டி கட்டியே இருத்தல், பொருளாதார நெருக்கடி, பணத்தை கொடுத்து ஏமாறுதல், இதெல்லாமே இப்படி. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்த வீட்டில் ஒரு அவதூறுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். எதிர்த்த வீட்டுக்காரன் என்னை எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்றது, அதை கண்டு காணாமல் நம்ம போயிட்டோம்னா வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இயற்கையாகவே இருக்கும். இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது என்பது ஒரு மோசமான பிளானட் கன்ஜெக்ஷன் தான். அதற்கு உரிய பரிகாரங்கள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், பெயர் வைக்கணும், வீடுகளுக்கு மனையடி சாஸ்திரம் பார்க்கணும், புதுசாக பிளான் போடணும், வாஸ்துப்படி வீட்டை குடியிருக்க வீட்டில் அடிக்கடி பிரச்சனை இருக்குன்னா ஐயா நேரில் வந்து பார்த்துட்டு அதோடைய குறைகளை எல்லாம் உங்களுக்கு திருத்தி கொடுத்துட்டு வழிகாட்டிட்டு வரலாம். என்றும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையும் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வேண்டி பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.